சுதந்திரம் கிடைச்சு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல kashmirல இப்போது அமைதி நிலவுகிறது. article three seventy இந்த ஆர்டிக்கல்ல அப்ரோகேட் பண்ணதுக்கு அப்புறமா, ஆர்டிகல் த்ரீ செவன்டியை எடுத்ததுக்கு அப்புறமா பல்வேறு விஷயங்கள்ல kashmir முன்னேறப்பட்டது. இது kashmirல இருக்கிறவங்களே சொல்றாங்க. kashmirல பாஜகவுக்கு அகெயின்ஸ்டான கட்சி தலைவர்கள்லாமும் ஒத்துக்கிறாங்க, இப்போ kashmirனுடைய நிலைமையானது முன்னேறியுள்ளது என்று. சுற்றுலா தலங்கள் நிறைய உருவாக்கப்பட்டிருக்கிறது kashmirக்குள்ளேயே. kashmir அப்படிங்கிறது சுற்றுலா நிறைய பேரை ஈர்க்கிறது. இன்று நிறைய சுற்றுலா பயணிகள் போறதுனால அவங்களுடைய இக்கானமியும் வளருகிறது. இது எல்லாம் பணமதிப்பிழப்பு செய்ததுனால வந்த நன்மைகள் அப்படின்னே சொல்லலாம். இது நம்மளுடைய மோடிஜி அவர்களுடைய பொன்னான ஆட்சியில கொண்டு வரப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வெற்றி கனியை பாஜக ஆட்சி பெற்றிருக்கிறது. இதனால மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நலனே அப்படின்னே சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, நம்மளுடைய annamalai அண்ணன் நம்மளுடைய பிரதமருடைய வழியில சென்று தமிழகத்தையும் ஒரு அமைதி பூங்காவாக மாற்றுவதற்காக பாடுபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு மிகப்பெரிய say no to drugs அப்படின்னு சொல்லி போதைப் பொருட்களை அடியோடு ஒழிக்கணும், தமிழ்நாட்டுல பரவிட்டு வரக்கூடிய போதை கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பாடுபட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறார். அவருக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோவையில நம்ம அண்ணாக்கு ஆதரவு தெரிவிங்கள், அவருக்கு ஓட்டு போடுங்க, தாமரை சின்னத்திற்கு ஓட்டளியுங்கள், வாக்களிப்பீர் annamalai அண்ணனிற்கு. ஏன்னா நமது கோவை நமது அண்ணா. ஜெய்ஹிந்த்.